RSS ஓட ஒரு மிகப்பெரிய கனவு திட்டம், அதை மோடியும் அமித்ஷாவும் சேர்ந்து இந்தியாவில் அமல்படுத்தியிருக்கிறார்கள். ஆம், சுதந்திர இந்தியாவில் முதன் முறையாக RSS நூறு வருடமாக எதை கொண்டு வர துடித்தார்களோ அதில் மிக முக்கியமான ஒன்றான பொது சிவில் சட்டத்தை உத்தராகண்டினுடைய பாஜக மாநில அரசு நேற்றைய தினம் அமலுக்கு கொண்டு வந்திருக்கிறது. வணக்கம். நாட்டிலேயே முதல் முறையாக உத்தராகண்டில் பொது சிவில் சட்டம் அமல். இதுதான் இன்றைக்கு எல்லா ஊடகங்களுடைய தலைப்புச் செய்தி. சரியா? இதில் நீங்கள் முக்கியமாக பார்க்க வேண்டிய விஷயம், பொது சிவில் சட்டம் உத்தராகண்டில் கொண்டு வருவதன் மூலமாக பெண்களுக்கு சொத்தில் சம உரிமை கிடைக்கும், பலதார மணம் ஒழிக்கப்படும். இதுதான் RSS சமூக ஊடகங்களில் இன்றைய தினம் முழுக்க பரப்பிட்டு இருக்கக்கூடிய ஒரு செய்தி. நான் முதல்ல ஒரே ஒரு விஷயத்தை RSS மோகன் பாகவத்திட்டையும் அமித்ஷாட்டையும் மோடிட்டையும் கேட்குறேன். பெண்களுக்கு சொத்தில் உரிமை இல்லையா? இந்து பெண்களுக்கான சட்டம் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் கொண்டு வரும்போது அதை எதிர்த்தது RSS. ஹெட்கேவரும் கோல்வால்கரும் மாதிரியான அந்த குரூப்புகள் எல்லாம் அன்றைக்கு என்ன செய்தார்கள் என்பது நமக்கு தெரியும். பிறகு அதற்காக என்னுடைய பதவியே ராஜினாமா செய்வேன் அப்படின்னு சொன்னது டாக்டர் அம்பேத்கர். சரியா? அன்றைக்கு RSS அதை எல்லாத்தையும் எதிர்த்துட்டு இன்றைக்கு RSS பிள்ளைகள் மோடியும் அமித்ஷாவும் உத்தராகண்டுடைய முதல்வர் புஷ்கர் சிங் தாமியும் சேர்ந்து பொது சிவில் சட்டத்தை கொண்டு வருகிறார்களாம். நல்லதா? இப்போ நான் என்ன கேட்குறேன், பலதார மணம் ஒழிக்கப்படும் சொல்றாங்க. இவங்க யாரை மீன் பண்றாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். யாரை? முஸ்லீம்களை மீன் பண்றாங்க. ஆனால் நான் கேட்குறேன், மோடி அமித்ஷாட்ட கேட்குறேன், இந்தியாவிலே பலாதார மணம் செய்யக்கூடிய நபர்கள் முஸ்லீம்களே அதிகமாக இருக்கிறாங்க. புள்ளி விவரம் எதை சொல்லுது? முஸ்லீம்களை விட கூடுதலாக பலாதார மணம் செய்யக்கூடிய, பல பெண்களை மணம் செய்யக்கூடிய நபர்கள் எந்த மதத்தில் இருக்கிறார்கள்ங்கிறது மோடிக்கிட்டேயே கணக்கு வழக்குகள் இருக்குது. ஏன்னா மேலோட்டமாக இப்படிப்பட்ட பொய்யான செய்திகளை சமூக ஊடகங்களின் வழியாக மோடியும் அமித்ஷாவும் RSS உம் சேர்ந்து பரப்பி கொண்டிருக்கிறார்கள். அது உண்மையல்ல. சரி, இப்போ உத்தராகண்ட்லேருந்து இதை ஆரம்பிச்சிருக்கிறாங்க இல்லையா? உத்தராகண்டில் ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு தெரியும், உத்தராகண்டில் இந்தியாவிலேயே குறைந்த முஸ்லீம்கள் இருக்கக்கூடிய மாநிலம் ஒன்று வந்து உத்தராகண்ட். ஒரு பதினாலு லட்சம் பேர் இருப்பாங்க. அப்போ இந்த மாநிலத்தில் இதை கொண்டு வருவதன் மூலமாக RSS உம் மோடியும் அமித்ஷாவும் என்ன பார்க்குறாங்க அப்படின்னா, சிஏஏ அப்படிங்கிற ஒரு விஷயம் கொண்டு வந்தாங்க இல்லையா? சிஏஏ கொண்டு வந்து வந்து ஒரு வேவ் பார்க்குறது, என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். நம்ம அப்படி எப்படியும் இப்போ இவிஎம் மிஷின் இருக்குது இல்லையா, தேர்தல் ஆணையம் நம்ம கையில் இருக்குது, ஒரே நாடு ஒரே தேர்தல் இருக்குது, எப்படியும் மன்னராட்சிக்கு மோடியை கொண்டு வந்துடுவாங்க. கொண்டு வந்த பிறகு இது பூரா கொண்டு வந்துடலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி மக்கள் மனசில் என்ன எண்ணம் ஓடுது, அப்படின்னு சொல்கிறது ஒரு திட்டம், ஒரு வேவு பார்க்கறது, உளவு பார்க்கறது. இதுக்காக தான் சிஏஏ அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வந்தாங்க. அதனால தான் சுப்ரீம் கோர்ட் கேட்டது, சிஏஏ எப்படி அப்பா நீ செயல்படுத்த போகிற, எனக்கு அதை காட்டு, அந்த வரைமுறைகளை எல்லாம் காட்டு அப்படின்னா இன்றைக்கி வரைக்கும் அமித்ஷா கொடுக்கல. அதெல்லாம் உங்களுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ அடுத்தது என்ன அப்படின்னா, பொது சிவில் சட்டத்தை உத்தராகண்டில் முஸ்லீம் மக்கள் குறைவாக இருக்கக்கூடிய பகுதியில் கொண்டு வந்து ஒன்று டெஸ்ட் பண்ணி பார்க்குறான். அது இப்போ இந்தியா முழுவதும் வந்து ஒரு மிகப்பெரிய போராட்டங்களை எல்லா இப்போ இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா பொது சிவில் சட்டம் கொண்டு வரோம், அது நடக்குமா இந்தியாவில்? வாய்ப்பே இல்லை. எப்படி? இப்போ பழங்குடியினத்தை சார்ந்த மக்கள் அவர்களுக்கு இந்த சட்டம் பொருந்துமா? ஏன்னா அமித்ஷாவே போயிட்டு இப்போ சமீபத்தில் மா ஒரு மாநிலத்தில் தேர்தல் நடக்கும்போது அங்கே இருக்கக்கூடிய பழங்குடி மக்களை பார்த்து சொன்னா உங்களை பொது சிவில் சட்டம் பாதிக்காது, நீ உங்களுக்கு அதிலிருந்து விலக்கு அப்படின்னு பயந்து சொன்னதையெல்லாம் நம்ம பார்த்தோம் இல்லையா? அதே மாதிரி அம்பானி அதானி மாதிரியான பெரும் பணக்காரர்கள், குறிப்பாக குஜராத்தில் இருக்கக்கூடிய பெரும் பணக்காரர்களுக்கு டேக்ஸில் அவங்களுக்கு சலுகைகள் இருக்குது. அப்போ பொது சிவில் சட்டம்னு ஒன்று வந்து அம்பானி அதானிக்கெல்லாம் அந்த சலுகைகளெல்லாம் இல்லாமல் ஆக்கப்படுமா? மோடி ஆட்சியே போயிடும் அவங்கள எதிர்த்தாங்கன்னா இல்லையா? இப்போ இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் சாத்தியமா அப்படின்னா ஒருபோதும் சாத்தியம் இல்லை. ஆனால் மோடியும் அமித்ஷாவும் புஷ்கர் தாமி இப்போ என்ன சொல்றாங்க? திருமணம், விவாகரத்து, தத்தெடுப்பு, வாரிசு உரிமை ஆகிய விவகாரங்களில் ஒவ்வொரு மதத்திலும் தனித்தனி சட்டங்கள் பின்பற்றப்படுகின்றன. இனி எல்லா இடத்திலையும் காமனா கொண்டு வரப்படும் அப்படிங்கிற மாதிரி நேற்று சொல்லியிருக்கிறாங்க. நான் மீண்டும் மீண்டும் கேட்கிறேன், இது வந்து இந்திய மக்களுடைய மனங்களில் என்ன ஓடுது அப்படின்னு வேவு பார்க்கறதுக்கு. சிஏஏ நடக்கும்போது மோடியே சொன்னார், ட்ரெஸ்ஸை பார்த்து தெரிஞ்சுக்கலாம் யார் யாரெல்லாம் போராடுறாங்க அப்படின்னு. ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்த மக்களை மிக மோசமாக பேசியவர் தான் இன்றைக்கு இந்தியாவுடைய பிரதமராக இருக்கக்கூடிய மோடி. ஏன்னா அந்த மாதிரி இவர்களுடைய வாக்கு வங்கி அரசியலுக்காக அதிகாரத்தை மீண்டும் கட்டமைப்பதற்காக, இப்போ உங்களுக்கு தெரியும் அயோத்தி ராமர் கோயில் முடிஞ்சிருச்சு, இப்போ மதுரா இல்லையா, ராமர் பிறந்த இடம், அங்கே கோயில் கட்டியாச்சு. நீ கிருஷ்ணர் பிறந்த இடம், நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு மசூதியும் கிருஷ்ணருடைய கோயிலும் இருக்கிறது ஒரு ஒரு மதில் சுவர் தான். அந்த அளவுக்கு சென்சிட்டிவான பகுதி இப்போ அடுத்ததாக கையில் எடுத்திருக்கானுங்க. ஏன்னா இவனுங்களுக்கு என்னன்னா தொடர்ந்து ஆட்சியில் இருக்கணும் அப்படின்னா கலவரம் உருவாக்கணும், மக்களை பிளவுபடுத்தணும், பிரச்சனையை உருவாக்கணும். இப்போ இதன் மூலமாக மட்டுமா தான் இவங்களால் ஆட்சி பொறுப்பில் இருக்க முடியும். இப்போ அதுக்காக இப்போ பொது சிவில் சட்டம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வந்தாங்க. இதை வந்து எல்லா இடத்துலையும் போய் சொல்ல முடியுமா? இந்தியாவுடைய எல்லா மாநிலத்திலையும் போய் சொல் சொல்ல முடியுமா? மோடியால் அமித்ஷாவால் போய் சொல்ல முடியுமா? ஐம்பத்தாறு இன்ச்சு மோடி போயிட்டு எல்லா மாநிலத்திலையும் வடகிழக்கு மாநிலங்கள் எல்லாம் போய் சொல்லட்டுமே, பொது சிவில் சட்டத்தை கொண்டு வருவோம், எல்லாருக்கும் ஒன்று தான் அப்படின்னு. இப்போ நம்ம இங்கே தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க கேட்பாங்க, மோடியை பார்த்து அமித்ஷா RSS பார்த்து கேட்பாங்க, பொது சிவில் சட்டம்ங்கிறது கொண்டு வர இல்லைப்பா, நீ பொது சுடுகாடு அப்படிங்கிறது கொண்டு வர முடியுமா உன்னால்? முதல்ல அதே உன்னால் முடியாது, நீ பொது சிவில் சட்டம் அப்படிங்கிறது கொண்டு வர. அப்போது இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய மிக முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்த மக்களை தனிமைப்படுத்துவது, அது இவர்களுடைய திட்டம். அதன் மூலமாக ஒரு ஒரு இந்து அப்படிங்கிற ஒரு பொது புத்தியை உருவாக்கி இதன் மூலம் வாக்கு வங்கிகளை அறுவடை செய்வது, இதுதான் சங்க பரிவாரங்களுடைய திட்டம். ஆனால் இதற்கு சம்மட்டி அடி கொடுப்பார்கள் இந்திய மக்கள் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஆனால் ஒரு செய்தியை நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அதாவது இவர்கள் மன்னராட்சியை நோக்கி செல்கிறார்கள் இல்லையா? பார்ப்பனியத்தினுடைய ஆட்சியை நோக்கி சொல்றாங்க, இந்துத்துவா அப்படிங்கிற இடத்தை நோக்கி நகர்றாங்க. அப்படி நகர்ந்தால் இந்தியாவில் இருக்கக்கூடிய பழங்குடி மக்கள், இந்தியாவில் இருக்கக்கூடிய தலித்துகள், இந்தியாவில் இருக்கக்கூடிய சூத்திரர்கள் உட்பட எல்லாருக்குமே என்ன நிலைமை வரும் அப்படிங்கிறது இதெல்லாம் சாம்பிள். இவனுங்க முதல்ல அந்த இடத்துல போய் முதல்ல முஸ்லீம்களை காட்டி இவர்கள் பல்வேறு வேலைகளை பண்ணுவானுங்க. ஆனால் நாளைக்கு அந்த இடத்துல இந்து மதத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு பிரிவினர் வந்து சிக்கிக்கொள்வார்கள். ஏன் பெண்கள் உட்பட. இப்போ பெண்களுக்கு வந்து சொ சொத்துல சம உரிமை, அது மாதிரி பெண்களுக்கு சமத்துவம் அப்படி இப்படிங்கிற மாதிரிலாம் பேசுகிறானுங்களே, மோடி ஆட்சியில் இதெல்லாம் வந்து பேசலாமா? யோசிச்சு பாருங்க. நீங்கள் மோடியினுடைய ஆட்சியுடைய பெண்கள், இந்திய பெண்களுடைய பாதுகாப்பு எவ்வளோ பெரிய சிக்கலுக்குரியதாக இருக்குது. ஏதோ வந்து முப்பத்தி மூணு சதவீத இடஒதுக்கீடு அப்படின்னு ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி தேர்தல் நேரத்தில் வந்து வடை சுட்டாங்க. இன்னைக்கு வரைக்கும் அதை பற்றி ஏதாவது பேசுகிறாங்களா? அப்போ ஒட்டுமொத்தமாக என்ன அப்படின்னா, பெரிய பொய்களை எல்லாம் பேசி அங்கே வந்து ஒரு கலவரங்கள், ஒரு பிரித்து ஆளக்கூடிய, பிரித்து ஆள் ஆளக்கூடிய ஒரு சூழ்ச்சி. இதே அதிகார வர்க்கங்கள் எப்போதுமே செய்யும். அதில் முன்னணியில் இருக்கக்கூடியது பாஜக, RSS. அதை வந்து தெள்ள தெளிவாக இன்றைக்கு உத்தராகண்ட்லேருந்து ஆரம்பிச்சிருக்காங்க. நான் ஒன்றை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன், இவர்கள் ஆட்சி பொறுப்பிற்கு வந்தால் ஒரே நாடு ஒரே தேர்தல் மூலமாக இந்தியா முழுவதும் இவிஎம் வச்சு இல்லைன்னா தேர்தல் ஆணையத்தினுடைய உதவியோடு வெற்றி பெற்றார்கள் வைத்துக் கொள்ளுங்கள். முடிஞ்சது கதை, எல்லாமே முடிஞ்சது கதை. மாநிலங்கள் இருக்க போறதில்லை, அடுத்தது தேர்தல் இருக்க போறதில்லை, ஒன்றுமே இருக்க போறதில்லை. எல்லாருக்குமே கோவிந்தா தான். என்ன பண்ண போறீங்கிறத யோசிச்சிங்க. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.